அண்ணா, என்டிஏ கூட்டணியில டிவிகேவும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி மோடிஜி சொ- அமித்ஷாஜி சொல்லியிருக்கிற பேட்டியில, அதுக்கு கூட தமிழ்நாடு தலைவர்கள் ஏதாவது இது பண்ணுவாங்களா?
நான் அதை பத்தி கருத்து சொல்ல விரும்புனீங்கன்னா
இல்ல, but how do you see the N D A alliance?
Ah.
Madam, I am I am also waiting and watching like you as a Karyakarta of the Bharatiya Janata Party. நானும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக இதை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம், இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒற்றை கருத்தில் நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம். அதற்கான நேரமும் காலமும் இன்னும் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். நேற்று நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய நினைவிடத்துல கோவில்ல பல அரசியல் சம்பவங்களை நாம பார்த்தோம். யார் வந்தார்கள், யார் போனார்கள், யார் என்ன பேசினாங்க, அதற்கெல்லாம் பதிலடி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம், அமித்ஷா அவர்கள், திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். இல்லாட்டி வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக என் வேலையை நான் செய்யறேன். இன்னைக்கு யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன். பிடிச்சிருந்தா இருக்க போறேன், பிடிக்கலன்னா கிளம்ப போறேன், அவ்வளவுதாங்க. என் வேலையை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்க போறேன். அதனால் நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான்
சார், இப்ப அமெரிக்கா பிரசிடென்டோடைய வரி விதிப்பு மோர் தென்
பிடிச்சிருந்தா இருக்க போறோம், பிடிக்கலன்னா கிளம்ப போறோங்கிறீங்க.
ஆனா அரசியல் கட்சியில
டூ மந்த்ஸ்.
ஏற்கனவே
யாருமே கன்னு வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா. இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம். எங்களுடைய கை காசை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம்.
ஏன்னா உங்களுக்கு தனி வட்டம் இருக்குது, நீங்க புது கட்சி.
எங்களை கேள்வி கேட்பீங்க, கேள்வி கேட்பீங்க, பதில் சொல்றது எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்குக்காக வேலை பார்க்கணும்.
சொல் சொல்.
பிடித்தவரை பப்ளிக்குக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியிலிருந்து. இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம். அதான் அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்டேன். சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுற ஆள், எப்பவுமே பின்னால் இருந்து நான் பேச மாட்டேன். இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம், பார்ப்போம், என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம். தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம். நான் இல்லை, எத்தனையோ பேர். நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது, மாத்தி மாத்தி பேசுறதுக்கு. மக்கள் அதை அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா I'm sorry. நான் இருபது வயசுலேயே கரவேட்டி கட்டிட்டேன். இன்னும் பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் நான்
சார், இப்ப
பதவி போடல அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கா?
பதவி எதுக்கு நான் போடணும்? பதவியெல்லாம் வெங்காயம் மாதிரி நான் சொன்னேன். அதை உரிச்சீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. என்ன பதவி போடுவாங்க அண்ணா?
தொண்டனா தொடராது அப்படின்ற ஒரு.
ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்ன அண்ணா, எனக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல், நேர்மையான அரசியல், இதுக்கு என்ன பதவி வேணும்? மகாத்மா காந்தி என பல பதவியில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா ஒரே வருஷம். பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமானே? பதவிங்கிறத நான் வண்டியில கொடி மாட்டிக்கிட்டு கரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்துட்டான் லெட்டர் பேட் போடுறாங்க, அந்த மாதிரி ஆட்கள் நான் கிடையாது. நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயமா இருக்கா. இன்னைக்கு அதான் சொல்ல போறேன். என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான, உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு, எனக்கு காலம் போயிட்டு இருக்கு. என்ன பத்து வருஷம் போனச்சா தடி வச்சுதான் நீங்கள் நான் நடக்கணும்.
வயது இருக்கும் பொழுது, நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும். அறுபது வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. ஏன் நேரு ஊழல் பண்ணாரு, எவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏற்றிடுவாங்க. அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன். மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன். அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன். என்ன நடக்கும் பார்ப்போம்.
சார் சமூக ஊடகங்கள்ல
சார் இப்போ அமெரிக்கா
ஆமா
அதிரடி அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் annamalai, புதிய கட்சி துவங்க இருக்கிறார் annamalai, இது போன்ற கருத்துக்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது.
ஆனா ஏற்கனவே நான் சொன்னேங்கன்னா, ஆனா ஏற்கனவே சொன்னேன்,
அண்ணே வாங்க.
நான் எங்கே இருந்து அரசியல் வரேன்னு பாருங்க. முதல் தலைமுறை என்னுடைய குடும்பம், விவசாயி, எந்த பேக்கப்பும் இல்லை. ஒரு தனி கட்சியெல்லாம் தொடங்கி நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? நான் அதனால் எனக்கு என்னுடைய உயரம் தெரியும். எனக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இம்மி அளவு கூட குறையாது, குறையவில்லை. எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் இன்னைக்கு ஒரு முதல் தலைமுறை அரசியல் அரசியல்வாதியாக, விவசாயியாக நான் மாற்றத்திற்காக தொடர்ந்து போராடுறேன். சில நேரம் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் நான் பேசுறேன். மனசாட்சி ஒண்ணு சொல்லுது, வாய் ஒண்ணு சொல்றேன். காரணம் தலைவர்கள் சொல்றாங்க. தலைவர்களுக்காக, சபை மரியாதைக்காக, சபை நாகரிகத்துக்காக சில இடத்துல பேச வேண்டியது இருந்தும் சில விஷயத்தை பொறுத்துக் கொள்ள முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லது நடக்கும்.
சார் இப்போ அமெரிக்கன் பிரசிடென்டோட வரி விதிப்பு it's more than two months sir. இப்போ கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் they have more faith in you, சரிங்களா? இப்போ மேடம் வந்து பார்த்துட்டு போய் ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ அதனுடைய ஸ்டேட் என்ன, ஸ்டேட்டஸ் என்ன, அதே மாதிரி அதை ஃபெசிலிட்டேட் பண்றதுக்கு ஏதாவது நீங்க இனிஷியேட்டிவ் எடுப்பீங்களா சார்?
ஆனா நியாயமான கேள்விங்கன்னா கோயம்புத்தூர் திருப்பூருக்கு வந்து பாதிப்பு அதிகம்தான், இல்லை என்று நாம் எங்கேயுமே மறுக்கல.
Special packages.
அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலை திரு பியூஷ் கோயல் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று சவுத் கொரியாவிலிருந்து நம்முடைய அமெரிக்காவுடைய பிரதமர் பேசும்பொழுது இதே தான் சொன்னாரு, இந்தியாவினோடு சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, விரைவில் அறிவிப்பு கொடுப்போம் என்று. பியூஷ் கோயல் அவர்களும் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு எல்லா நாடுகளும் படக்கூடிய அவஸ்தையை நீங்க பாக்குறீங்க. ஆனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஷார்ட் டேர்ம் பெயினுங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம சொல்றது எளிது. இன்னும் வேலை வாய்ப்பு இன்னும் போகாத அளவுக்கு அரசு அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு வரும் என்பது மத்திய அரசு, நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள், பியூஷ் கோயல் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள். காத்திருப்போம், பொறுத்திருப்போம்.
இப்போ இந்த பூத் லெவலான வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த வேக்கண்ட் ஃபில் பண்ணுறதே தமிழக அரசு தானே இருக்கும்.
ஆமாங்க, அதாவது பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ தமிழ்நாட்டில் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கபடி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பூத்து.
அப்போ எப்படி
அப்ப அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பூத்துக்கு அத்தனை பிஎல்ஓ போடணும். அவங்க எல்லாம் ஒரு கவர்மெண்ட் ரேங்க்ல இருப்பாங்க. எஸ்டிஎம் குறிப்பா நம்முடைய தாசில்தாருக்கு மேல இருக்கிறவங்க, அவங்க இன்னைக்கு ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு போடணும். அதையெல்லாம் விரைவில் செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் சிஓ சொல்லியிருக்கிறாங்க, தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் விரைவில் செய்வார்கள் என்று நம்புவோம். செய்யலினா குரல் கொடுப்போம், பேசுவோம். இதுதானே இருக்கு.
இல்லை அப்படி செய்யறதே வந்து அவங்களே தானே, திமுக தானே போடணும்.
ஆனா இது அரசு அதிகாரிங்கன்னா அரசு அதிகாரியின் மீது நம்பிக்கை வைப்போம்.
ம்.
வரக்கூடிய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் மிக சிறப்பாக பணி செய்வார்கள் என்று நம்புவோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாற்றத்துக்காக காத்திருக்கிறது மாற்றம்.
அண்ணா சரியான நேரத்தில் பேசுறேனே, ஏன்னா நீங்க நான் சொல்றவே எங்க கம்முன்னு இருக்கீங்க. இல்லாட்டி நான் தான் மூணு பேர்த்த சேர்த்தேன்னா அது ஒரு நாலு பேர் எழுதும்.
நீங்க பசும்பொன் போலியா அவங்க மூணு பேர் போனாங்களே பின்னாடி இருந்து இயக்குனீங்களான்னு எழுதுவாங்க. ஆனால் என்ன என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை தான். ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல விஷயங்கள் பேசிடுவேன், ஆனா நான் பேசக்கூடாது. அதனால் எதுக்கு இந்த கருத்தை நான் தெளிவா சொல்றேன்னா, ஊகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்பதற்காக சொல்றேன். நானும் எதற்கும் பொறுப்பில்லை, அதாக தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க. இன்னைக்கு நான் அதிமுகவை பத்தி பேசாம இருந்தேன். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை தேடிட்டு இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு திரும்ப நான் பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு நிமிஷம் போதும். நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கணும். ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கு, அதுக்காக அமைதியா இருக்கணும். ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லக்ஷ்மண் ரேகா இருக்கு, எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை கடக்கக்கூடாது என்று இருக்கின்றேன். காலம் வரும்போது நான் பேசுறேன்.
ஆனால் இவர் செங்கோட்டையன் அடிக்கொருக்கா பார்க்குறீங்களே நீங்கள்?
ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு பிளைட்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம், கார்ல போகலாங்கன்னா பிளைட்ல போகும்போது அவர் வர்றாரு, பாக்குறேன். இரண்டு முறை அவரை சந்திருக்கின்றிருக்கின்றேன். இரண்டு முறை விமானத்துல தான் சந்திச்சிருக்கிறேன். ஏற்கனவே சொன்னேன், அண்ணன் கடந்த முறை தூங்கிட்டாரு, நான் முழிச்சிருந்தேன். அப்புறம் வரும்போது அண்ணன் எந்திரிச்சு வெளியே வந்தாங்க. எதுவுமே பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஜென்ரலா தான் பேசிட்டு வந்தேன். அவருடைய அரசியல் வாழ்க்கை அவருடையது, என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடைய. நன்றி
சார், ஆர்டி ஆர்டிஐல ரைட் டு எஜுகேஷன்ல சேர்க்கை வி- விதிமுறையை மாத்திருக்காங்க. ஏழை எளிய மாணவர்களை சேர்த்தாம இங்க இருக்கிற மாணவர்களை யாரு ரொம்ப இதா இருக்குமோ அவங்கள வந்து கன்வெர்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஐயா. நான் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு சொல்றேங்க ஐயா, எனக்கு மேட்டர் தெரியாது, எல்லாத்தையும் பார்க்கணும்.
Thank you.